தமிழ்நாட்டில் SIR குறித்து இன்று விவாதம். தலைமை தேர்தல் அதிகாரி தலைமையில் அனைத்து கட்சி கூட்டம். பனிரெண்டு அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகளுக்கு அழைப்பு. இது குறித்த முழு விவரங்களை தெரிந்து கொள்ள உங்கள் வி தமிழில் பாருங்கள். இது தமிழர்களின் குரல். உண்மை, சமத்துவம், சமூக பொறுப்பு கொண்ட செய்திகளுக்கு உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். தமிழ்நாட்டில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தப் பணி நடைபெற உள்ளது. இது தொடர்பாக விவாதிக்க தலைமை தேர்தல் அதிகாரி தலைமையில் பனிரெண்டு அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகளுடனான அனைத்து கட்சி கூட்டம் இன்று மாலை நடைபெற உள்ளது. தமிழகத்தில் சட்டசபை தேர்தலுக்கு இன்னும் சில மாதங்களே உள்ள நிலையில் இந்த தேர்தலை எதிர்கொள்ள அரசியல் கட்சிகள் தீவிரமாக தயாராகி வருகின்றன. இந்த நிலையில் தமிழகம் உட்பட பனிரெண்டு மாநிலங்களில் SIR எனப்படும் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தப் பணியானது நடைபெற உள்ளது. ஏற்கனவே பீகாரில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தப் பணியில் பல்வேறு முறைகேடுகள் நடைபெற்றிருப்பதாக காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டிய நிலையில் SIR என்ற பெயரிலான இந்த செயல்முறை மூலம் போலி வாக்காளர்கள், இரட்டை வாக்குரிமை கொண்டிருந்தவர்கள், மரணமடைந்தவர்கள், வெளிநாடுகளில் இருந்து ஊடுருவியவர்கள் ஆகியோரின் பெயர்கள் நீக்கப்பட்டு வாக்காளர் பட்டியல் தூய்மைப்படுத்தப்பட்டதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்தது. பீகாரில் சுமார் அறுபத்தி ஐந்து லட்சம் வாக்காளர்கள் பட்டியலில் இருந்து பெயர் நீக்கப்பட்டதாகவும் குற்றச்சாட்டுகள் எழுந்தன. காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் இதற்கு கடும் கண்டனம் தெரிவித்தன. இந்த நிலையில்தான் இரண்டாம் கட்டமாக வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் தமிழ்நாடு உள்ளிட்ட பனிரெண்டு மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களில் மேற்கொள்ளப்பட உள்ளது. அடுத்த ஆண்டு சட்டப்பேரவை தேர்தல் நடைபெற உள்ள மாநிலங்கள் உட்பட பனிரெண்டு மாநிலங்களில் SIR மேற்கொள்ளப்படலாம் என தெரிகிறது. இதற்கான படிவங்களை அச்சிடும் பணிகள் தொடங்கி நடைபெற்று வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் தேர்தல் ஆணையத்தின் அறிவுறுத்தலின்படி மாநில அளவிலான அனைத்து கட்சி கூட்டம் இன்று மாலை சென்னை தலைமைச் செயலகத்தில் நடைபெற உள்ளது. தலைமை தேர்தல் அதிகாரி அர்ச்சனா பட்நாயக் தலைமையில் நடைபெறும் இந்த கூட்டத்தில் அங்கீகரிக்கப்பட்ட தேசிய கட்சிகளான பாஜக, இந்திய தேசிய காங்கிரஸ், ஆம் ஆத்மி, பகுஜன் சமாஜ், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட், தேசிய மக்கள் கட்சி ஆகிய ஆறு கட்சிகளும் அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சிகளான திமுக, அதிமுக, விடுதலை சிறுத்தைகள், இந்திய கம்யூனிஸ்ட், தேமுதிக, நாம் தமிழர் கட்சி உள்ளிட்ட ஆறு கட்சிகள் என மொத்தம் பனிரெண்டு கட்சிகளுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. இந்த கூட்டத்தில் சிறப்பு தீவிர வாக்காளர் பட்டியல் திருத்தம் தொடர்பாக அரசியல் கட்சிகளுக்கு விரிவான விளக்கம் அளிக்கப்பட உள்ளது. இதனைத் தொடர்ந்து அரசியல் கட்சிகளின் பல்வேறு சந்தேகங்கள் மற்றும் கேள்விகளுக்கு விளக்கம் அளிக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுபோன்ற மாவட்ட அளவில் மாவட்ட தேர்தல் அலுவலர் தலைமையிலும் அப்பகுதியை சேர்ந்த அனைத்து கட்சி கூட்டம் வரும் நாட்களில் நடத்தப்பட உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதற்கிடையே வாக்காளர் பட்டியலில் சிறப்பு தீவிர திருத்தம் பணி குறித்து திமுக கூட்டணி கட்சி தலைவர்களுடன் முதல்வர் ஸ்டாலின் நேற்று அறிவாலயத்தில் ஆலோசனை நடத்தினார். இந்த கூட்டத்துக்கு பின் திமுக தலைமையிலான மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி கட்சிகள் வெளியிட்ட அறிக்கையில் SIR குறித்து ஆலோசிக்க தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து அரசியல் கட்சிகள் பங்கேற்கும் அனைத்து கட்சி கூட்டமானது நவம்பர் இரண்டாம் தேதி அன்று காலை பத்து மணி அளவில் தியாகராய நகரில் உள்ள ஹோட்டல் ஆகார்ட்டில் நடைபெற இருக்கிறது என அறிவிக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது.